ஒரு மேலான உயர்ந்த ஷரியத்து சட்டத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு மூமினுடைய வாழ்க்கை என்பது ஷரியத்து சட்டத்தை முன்னிறுத்தி வாழ்வதுதான். வணக்க வழிபாடுகளிலே இருந்து குடும்ப வாழ்க்கையிலிருந்து எல்லாவற்றையும் அல்லாஹ் நமக்கு வழிகாட்டி கொடுத்திருக்கிறான். அந்த வழிகாட்டுதல்களை எந்த ஒரு நேரத்திலும் நாம் விட்டுவிட மாட்டோம், மாற்றுவதற்கு அனுமதிக்க மாட்டோம், அதில் திருத்தம் செய்வதற்கு நாம் ஒப்புக்கொள்ள மாட்டோம். ஆனால் இன்றைக்குள்ள சூழ்நிலை என்ன? முத்தலாக்கு தடை சட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார்கள். அதில் மார்க்கத்தில் சில மாற்றங்களை, ஷரியத்தில் சில சட்டத்திட்டங்களை மாற்றுவதற்கு அவர்கள் முன் வந்தார்கள். நாமெல்லாம் பார்த்து வந்தோம். திடீரென்று பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்போகிறோம் என்று ஒரு செய்தி வந்தது. NRC NPR கணக்கெடுப்பு நடத்தப்பட போகிறது என்கின்ற ஒரு அச்சுறுத்தல் வந்ததை பார்த்தோம். இப்போது வக்ஃபு திருத்த சட்டம் என்று ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை அமல்படுத்தியும் விட்டார்கள். நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு மத்திய அரசு தொடர்ந்து ஒரு சிறுபான்மை சமுதாயத்திற்கு எதிராக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ வருஷத்துக்கு 2 சட்டம் புதுசு புதுசாக கொண்டு வருகிறார்கள். பள்ளிவாசல்களை குறிவைத்து பிரச்சனை வந்து கொண்டே இருந்தது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அந்த காலகட்டத்தில் 1992 95 ஒரு சட்டம் போட்டார்கள். 1947 எதுவெல்லாம் பள்ளிவாசலோ அதெல்லாம் இனி பள்ளிவாசல் தான். 47 எதெல்லாம் சர்ச்சுகளாகவோ கோயில்களாகவோ இருந்ததோ அவைகள் இனிமே அது அந்தந்த அமைப்பில் தான் பின்பற்றப்பட வேண்டும். அதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சுன்னா நம்ம தோண்டி பார்க்கக்கூடாது. பாபர் மசூதியோடு அது முடிந்து போனது. இனிமே எந்த பள்ளிவாசலை குறித்தும் எந்த சர்ச்சையும் நீங்கள் எழுப்பக்கூடாது என்று ஒரு சட்டம் போட்டார்கள். ஹைகோர்ட் தீர்ப்பு இது. எந்த பள்ளிவாசல் சார்ந்த இது பள்ளிவாசலா இல்லையான்னு யாரும் கேள்வி கேட்டால் 47க்கு பின்னாடி 47 அது என்னவா இருந்துச்சுன்னா முதல் கேள்வி கேட்கணும். அது பள்ளிவாசலாக இருந்தால் அதை பற்றி நீங்கள் வேறு எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிடணும்னு ஒரு கோர்ட்டு தீர்ப்பு. இப்போது அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு இருப்பதனால சமீபத்தில் சில பிரச்சனைகள் பள்ளிவாசல் சம்பந்தமாக வந்தப்போ கோர்ட் இதையே உறுதிப்படுத்தியது.
நாம தான் அன்னைக்கே சட்டம் கொண்டு வந்துட்டோமே, பிறகு எதற்கு ஞானவாபி பள்ளிவாசல் சம்பந்தமாக சர்ச்சை கிளப்புறீங்க? அது 47ல இருந்து, அதுக்கு முன்னால் இருந்து 1800களில் இருந்து அது பள்ளிவாசலாக இருந்ததாக வரலாறு இருக்குது. நீங்கள் மீண்டும் கிளப்பக்கூடாதுன்னு சட்டம் போட்ட உடனே வக்ஃபு சட்டத்துக்கு கீழே வருகிறார்கள். இது உங்கள் சொத்தே இல்லை என்று சொல்லிவிட்டால், அது அரசு சொத்து என்று சொல்லிவிட்டால், இப்போது ஈஸியாக எத்தனை பள்ளிவாசல்கள் வேண்டுமானாலும் பிடிக்கலாம். இப்படி ஒரு சிறுபான்மை சமுதாயத்துக்கு எதிராக போடக்கூடிய எத்தனையோ சட்டங்கள். CAA NRC வந்தபோது மக்களெல்லாம் திரண்டு வெளியே வந்து விட்டார்கள். சாயின்பாத் போராட்டம் இருந்து டெல்லியில தொடங்கின உடனே இந்தியா முழுக்க தெருக்களிலே அமர்ந்தார்கள், ஆண்களும் பெண்களும். கடந்த 15 ஆண்டுகளாக இஸ்லாமிய சமூகத்தினுடைய நிலைமை இதுதான். வருஷத்துக்கு 2 தடவை ரோட்டுக்கு வந்துடணும் என்ற சூழ்நிலையை உருவாக்கி விட்டார்கள். சுதந்திர இந்தியாவில் இதற்கு முன்பு இது போன்ற ஒரு காட்சிகள் இருக்கல. இன்றைக்கு முஸ்லிம்கள் தங்கள் சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் ஷரியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தங்களுடைய உரிமைகளை மீட்டெடுத்துக் கொள்வதற்காக வேண்டியும் வெளியே வந்து போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. இப்போது சட்டம்தான் முடிவாயிடுச்சு. எல்லா இடங்களிலும் அது பதிவு செய்யப்பட்டு ஜனாதிபதியுடைய கையெழுத்து ஒப்புதலுக்கு அது போய் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி பிரச்சனை பண்ணி என்ன பண்ண போறீங்க, இனி போராட்டம் நடத்தி என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். நாமெல்லாம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வேளாண் மசோதா என்ற ஒன்றை கேள்விப்பட்டிருப்போம். பஞ்சாபில் நடந்தது. பஞ்சாப், ஹரியானா இது போன்ற பகுதிகளை எல்லாம் பெரிய பாதிப்புக்குள்ளாக்கிய ஒரு சட்டம். அவங்க டிராக்டரோட ரோட்டுக்கு வந்துட்டாங்க. ரோடுகளில் தான் அவங்க வாழ்ந்தார்கள். ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு எல்லாம் முடிவு செய்யப்பட்ட அந்த வேளாண் மசோதா மத்திய கவர்மெண்ட் மாற்றியது. இனி ஒன்று அதை அமல்படுத்த முடியாது என்று கைவிட்டதை நாம் பார்த்திருக்கிறோம். எனவே பல்லாயிரம் கோடிகளை கொண்ட இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்ற அடிப்படையில் அந்த சொத்துக்களை கபலீகரம் செய்வதற்காக அரசு கொண்டிருக்கக்கூடிய இந்த சட்டத்திற்கும் முஸ்லிம்களுடைய கடுமையான எதிர்ப்பு என்பது தேவை என்று வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாம் யோசிக்க வேண்டும். ஒரு நாட்டினுடைய சட்டம் ஒன்று இருக்கிறது, நம்முடைய உரிமை என்று ஒன்று இருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி கேட்டார், என் சொத்து என் பொருள்னு ஒன்று தெரியுது, அது ஒருத்தன் புடுங்குறான், ஒருத்தன் அதை எடுத்துக்கொண்டு போக பார்க்குறான், நான் என்ன செய்ய வேண்டும்? அமைதியை காப்பாற்றுறதுக்காக வேண்டி மௌனமாக இருப்பது சிறந்ததா? சண்டை சச்சரவு வந்துடக்கூடாது, சுமூகம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக விட்டுறதா? நான் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன் உரிமைக்காக வேண்டி நீ போராடணும்.
சரி, நான் போராடுறேன், போராடும் போது அவன் என்னை கொன்னுட்டா, நான் தாக்கப்பட்டு இறந்து போனால் என் நிலைமை என்ன? பொருளுக்காக வேண்டி சண்டை போட்டு, அல்லாஹ் ரசூலுக்கெல்லாம் இல்லை, பொருளுக்கு சண்டை போட்டு மூத்தா போயிட்டனா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உன் சின்ன உரிமையோ பெரிய உரிமையோ, உன் உரிமைக்காக வேண்டி நீ சண்டை போட்டு நீ தாக்கப்பட்டு மூத்தா போயிட்டா நீ ஷஹீது. நீ உரிமைக்காக வேண்டி, ஒரு கொள்கைக்காக வேண்டி, ஒரு சத்தியத்திற்காக வேண்டி, ஒரு நியாயத்திற்காக வேண்டி உன் போராட்டம் இருந்ததல்லவா, அதனால தான் நீ மூத்தாக்கப்பட்டாய், நீ ஷஹீத் என்றார்கள். சரி, ஒருவேளை நான் அவரை மிகைச்சு சண்டையில அவர் மூத்தா போயிட்டா என்ன செய்வது என்று கேட்டபோது, அவர் அநியாயமாக உன் பொருளை அபகரியம் செய்திருக்கிறான், நீ போய் போராடின, அது அவன் இறந்து போனால் அவன் நரகத்துக்கு போவான் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, உரிமைக்காக வேண்டி குரல் கொடுப்பது தான் ஒரு ஈமானிய உணர்வு. இங்க சமாதான அமைதி பிரச்சனை வரக்கூடாது என்று பார்ப்பதல்ல, அதற்கு சார்ந்த ஒரு உரிமை குரலை எழுப்புவதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வப்படுத்தி இருக்கிறார்கள். எப்போது என்ன ஆகிவிட்டது என்றால், எப்ப பார்த்தாலும் இதே பிரச்சனை, அடிக்கடி இது போன்ற ஒரு சூழல்களில வந்து நாம் நிற்கிறோம் என்கின்ற ஒரு சங்கடம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த காலத்தில் அந்த போராட்ட களங்களுக்கு வந்து நின்றதை போல ஒரு உணர்வு இப்போது இல்லை. காரணம், தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகளில் நாம் வலுவிழந்திருக்கிறோம். இது ஒரு வகையா இருக்கா? தொடர்ந்து அவர்கள் திட்டம் போட்டு பல்வேறு காரியங்களை செய்கிறார்கள். இதுவெல்லாம் இன்றைக்கு நேற்று முடிவு செய்யப்பட்டதல்ல, ஒரு 100 ஆண்டு கால திட்டங்கள். இந்திய முஸ்லீம்கள் எப்படி வழி நடத்தப்படணும். அலிமியான் நதுவின்ற ஒரு பெரியவர் இருந்தார். அவர்கிட்ட கேட்டாங்க, என்னதான் சொல்ல வருகிறார்கள் இவர்கள், இந்த பாசிஸ்டுகள், இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மதவாத அமைப்பினர், முஸ்லீம்கள், இந்திய முஸ்லீம்கள் குறித்து அவங்க என்னதான் சொல்றாங்க, நீங்களாவது சொல்லுங்க என்று கேட்டபோது, இப்படித்தான் ஒன்னொன்னா செய்து கொண்டே இருப்பார்கள். இந்தியா என்பது ஸ்பெயினின் மாடலை கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்பெயின் வரலாறை படிச்சுட்டு இந்தியாவை பாருங்க. இவங்க போய் எல்லாவற்றையும் கற்றுவிட்டு வந்திருக்கிறார்கள். ஹிட்லர் ஏன் அழிந்து போனான், கடைசியில எதெல்லாம் ஃபெயிலியர் ஆச்சு, அதை எல்லாத்தையும் படித்து கொண்டு வந்து முறையாக இவர்கள் அதே பாசிசத்தை இங்கே செய்கிறார்கள். மொசோலினி எதனால தோல்வி அடைந்தான், மொசோலினுடைய எல்லா கொள்கைகளையும் கற்றுக்கொண்டு வந்து தவறாமல் அதை எங்கெல்லாம் சருகிறதோ அதை சரி செய்து இங்கே அதை அமல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸ்பெயினுடைய ஒட்டுமொத்த வரலாறு 800 ஆண்டு கால முஸ்லிம்கள் அங்கே வாழ்ந்தார்கள். இப்போதும் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்களாக வாழ்கிறார்கள். இந்திய முஸ்லிம்கள் இவர்கள் இங்கே இருக்கலாம், ஆனால் இஸ்லாம் இங்கே இருக்கக்கூடாது. இஸ்லாமிய கொள்கை, கலாச்சாரம், கோட்பாடு இங்கே இருக்கக்கூடாது.
இந்த முஸ்லிம்களை அப்படியே நாடு கடத்துவது நோக்கமல்ல, இந்த முஸ்லிம்களை அழித்து விடுவது நோக்கமல்ல. இவர்கள் இந்த மண்ணுக்கு தகுந்த ஒரே கலாச்சாரம், ஒரே நாடு, ஒரே கலாச்சாரம் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? இன்றைக்கு அதை நோக்கி இந்தியா நடந்து கொண்டிருக்கிறது. சன்னம் சன்னமாக முஸ்லிம்களுடைய உரிமைகள் பறிக்க, சரி, வக்ஃபு சொத்து மூலம் முஸ்லிம்கள் சொத்து பறிக்கப்படுவதற்கும் இஸ்லாமிய கலாச்சாரத்துக்கு என்ன சம்பந்தம்? ரஷ்யாவில் இது விவாதம் நடந்துச்சு. இந்த பள்ளிவாசல்லாம் போய் உட்காந்துக்கிறாங்க முஸ்லிம்கள், இவங்களை பள்ளிவாசலை விட்டு தடுக்கிறதுக்கு என்ன செய்யறது? முதல்ல அந்த பள்ளிவாசலை எப்படி நடத்துகிறாங்கன்னு பார்த்து அந்த சொத்தை ஃபுல்லாக முதல்ல பிடிங்கன்னு வக்ஃபு சொத்தை ஃபுல்லாக பிடிச்சாங்க. ரெண்டாவது கொண்டு வந்தார்கள், நீங்கள் வீட்டில் தொழுதாக்கா உங்களுக்கு வரி கிடையாது, மஸ்ஜிதுன்னு கட்டி நீங்கள் அங்கே போய் தொழுதீங்கன்னா ஒரு டேக்ஸ் கட்டணும்னு சட்டம் போட்டாங்க. எல்லாம் வீட்டில் தொழுதாங்க, பள்ளிவாசல்கள் அப்படியே நின்றது. வெட்டியாக நாட்டில் பல இடங்கள்ல பள்ளிவாசல் நிற்கிது, என்ன செய்யலாம்னு ஒரு மசோதா கொண்டு வந்தார்கள். பெரிய பள்ளிவாசலாக இருந்தால் டிவி நிலையங்கள் மியூசியங்களாக மாற்றப்பட்டது. இன்றைக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே கபலீகரம் செய்யப்பட்ட அது பார்களாக பல்வேறு தலங்களாக அவைகள் மாறி போனது. ரஷ்யாவினுடைய கண்ணுக்கு முன்னால் நடந்த கம்யூனிச ஆட்சியிலே நடந்த ஒரு செய்தி. இது போன்றது ஒரு சூழல்கள், சொத்துகள் இருக்குமானால் அதை கொண்டு இவர்கள் பராமரிக்கிறார்கள். இந்த சமூகம் ஒரு மூன்றாம் தர மக்களாக மாற்றப்பட வேண்டுமானால் முதலில் இவர்கள் மீது குறிவைக்கப்பட வேண்டியது இவர்களுடைய பொருளாதாரம் தான் என்கின்ற ஒரு தெளிவான முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதனுடைய பின் விளைவுதான் இது போன்ற செய்திகளை நாம் சந்திக்கின்றோம். ஆனால் எவ்வளவு பெரிய சூழல்கள் நமக்கு எதிராக நடத்தப்பட்டு கொண்டிருந்தாலும் நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிளவுகள், நீங்கள் சுன்னத் ஜமாத்து, நீங்கள் பரேலவி ஜமாத்து, நீங்கள் தப்லீக் ஜமாத்து, இவங்க யாருங்க தௌஹீது ஜமாத்து, இவர்கள் யாருங்க, இதெல்லாம் தாண்டன தரீக்கத்து ஹக்கீக்கத்து மாரிஃபத்திலே அவர்கள் மூழ்கி இருக்கிறார்கள். இவர்கள் இதற்குள்ளே வரமாட்டார்கள். இவர்கள் இப்படி பல்வேறு பிளவுகளுக்கு கீழே நாம் பிரிந்து கிடக்கிறோம். ஒருவர் சொன்னார், கபருக்குள்ள வைக்கப்பட்ட உடனே அல்லாஹ் வந்து எந்த முஸ்லீமா இருந்தாலும் மூணு கேள்வி தான் கேட்பான். மண் ரப்புக்க, உன் ரப்பு யாருன்னு கேட்பான். உமா தீனுக்க, உன் மார்க்க என்ன, ஒமன் நபியுக்க, உன் நபி யார். இந்த மூணு தான் கேட்கப்படுமே தவிர அதை தாண்டி அந்த கொள்கை சார்ந்த தலைவர் பேரை கேட்க மாட்டாங்க. யாரு வேறு எந்த கேள்வியும் ஒரு முஸ்லீமை பார்த்து கேட்கப்படாது. நீங்க சுன்னத்துல் ஜமாத்தான்னு அல்லாஹ் கேட்க போறதில்லை, நீங்க இந்த ஜமாத்தான்னு கேட்க போறதில்லை. அல்லாஹ்வுடைய கேள்வி கபருக்குள்ளது மூன்று தான். ஒரு மூமினுக்கான அடையாளம் இந்த மூன்று மட்டும்தான். ஆனால் இன்றைக்கு பல்வேறு சின்ன சின்ன அடையாளங்களை வைத்துக்கொண்டு நாம் பிரிவுகளாக பிளவுகளாக பிரிந்து அதை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறோம். எதிரணியில் இருக்கின்ற எதிரிகள் மிகச் சரியாக ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் குறித்துள்ள சட்டத்திட்டங்களை, அவர்கள் குறித்த எதிரான நடவடிக்கைகளை திட்டமிட்டு அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இஸ்லாமிய சமூகம் ஒன்றுபட வேண்டும். இந்த நாட்டில் நமக்கான உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கின்றதோ அவைகளை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் சின்னக்கடை வீதியிலே இன்றைக்கு 13ஆம் தேதி மாலையிலே வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிரானதொரு பெரிய போராட்டம் நடக்கிறது. அனைத்து கட்சிகளும் அங்கே ஒன்று திரட்டப்பட்டிருக்கிறது. பல்வேறு ஜமாத்துகள் பல ஊர்களிலிருந்து வந்து கலந்து கொள்கிறார்கள். தமிழகத்தின் சிறந்த பேச்சாளர்கள், ஜமாத் உலமாவுடைய தலைவர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் இவர்களெல்லாம் அங்கே ஒன்று கூடி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிற இந்த நேரத்தில் அவற்றிலே நாம் முழுமையாக பங்கெடுத்து நம் உரிமைகளுக்காக வேண்டி குரல் கொடுக்க வேண்டுமாய் கேட்டு நான் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.